ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 28 ஜூலை 2024. இன்று ஞாயிறு. ஓ, ஞாயிறுனாலே ஒரே மகிழ்ச்சியாக இருக்குல்ல எல்லாருக்கும். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. இந்த கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளாம். அது சொல்லுவாங்க தெரியுமா, எப்போவுமே தப்பாகவே வந்து எதை பற்றியும் தப்பாகவே பார்த்து தப்பாகவே நினைக்கிறவங்கள என்ன சொல்லுவாங்க? காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளாம். எப்போ பார்த்தாலும் தப்பாகவே தான் நான் அர்த்தம் பண்ணிக்கிறேன், தப்பாகவே நினச்சிக்கிறேன் அப்படின்ட்டு. காமாலை போட்டுடலாம். காமாலை 1 மேலிருந்து கீழ் கான்னு ஆரம்பிக்குது. அது என்ன கான்னு பார்க்கலாம். காவியம் வேறு சொல். காவியம், காவியமா, இதுக்கு என்ன போடலாம்? காவியம், காப்பியம் போடலாம். காவியம்னா காப்பியம், இதுவும் கால ஆரம்பிக்குது. காப்பியம். 5 வலம் இருந்த இடம் இப்பில் முடியுது. வாழ்க்கை ஆங்கிலத்தில், வாழ்க்கையை வந்து ஆங்கிலத்தில் லைஃப் அப்படின்னு சொல்லலாம். இங்கே மாலைன்னு வருது. 2 மேலிருந்து கீழ். டேஸ் சூடும் மணநாள், மாலை சூடும் மணநாள். பழைய படம், என்ன படம் தெரியல, தெரிஞ்சால் அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க மக்களே. சரி, அப்படியே இது போயிடலாமா? 12 வலம் இருந்த இடம் எம்மில் முடியுது. பண்பாடு, பண்பாடு கலாசாரம், கலாச்சாரம் தான் சொல்கிறாங்களா, வேறு எதாவது இருக்குதா? நீங்கள் பார்த்துடலாம். 11 கீழிருந்து மேலே இருக்குதா? இருக்குது. விவசாய கருவி 1. விவசாய கருவி என்னெல்லாம் சொல்லலாம்? ஏறு, கலப்பை, வேறு என்னெல்லாம் கருவிகள் இருக்கின்றன? உழுவதற்கு மண்வெட்டி. சரி, என்ன சொல்கிறாங்க? கலப்பை போடலாமா? கல இப்பை க வரலாம். இப்பு பையன் பார்த்துடலாம். 6 இடமிருந்து வலம் பையன் மட்டும் பார்த்துட்றேன். சிறுவன், சிறுவன் வந்து என்ன சொல்லலாம்? பையன், பையன். அப்போ இது கலப்பை வர வாய்ப்பு இருக்குது. ஏழையும் பார்த்துடலாம். இடமிருந்து வலம். கோப்பை ஆங்கிலத்தில், கோப்பை ஆங்கிலத்தில் கப்பு, கப். இப்பைன்னு வந்துடுச்சு. அப்போ 11 விவசாய கருவி 1 கலப்பை. இப்போ கம்முன்னு வருது. 12 வலம் இருந்த இடம். பண்பாடு, பண்பாடு வந்து கலாச்சாரம் கிடையாது, கம்முன்னு வருது. என்ன போடலாம்? கம்முன்னு இருக்கிற பண்பாடு, கலாச்சாரம். இது பார்த்துடலாமா? 18 கீழிருந்து மேல் பார்த்துடலாம். தத்து எடு, தத்தெடுப்பது என்ன போடலாம்? சுவீகாரம்னு சொல்லுவாங்க தத்தெடுக்கிறதில்ல. இன்னொரு வார்த்தை தத்து எடுன்னு கொடுத்துருக்குறாங்க. தத்து எடு அப்படின்னா வந்து சொல்கிறாங்க எடுக்க சொல்லி. சுவீகரி அப்படின்னு போட்டுடலாம். சுவீகாரத்தை வந்து சுவீகரி, கரி இம்னு வருது. 12 வலம் இருந்த இடம். பண்பாடு நாகரிகம் போட்டுடலாம்.
3 மேலிருந்து கீழ் யா இருக்குது. கழனி வேறொரு சொல், கடைசி எழுத்து இல்லை. கழனினா வயல் தாங்க, கடைசி எழுத்து இல்லையா? இல்லு, அதையும் சேர்த்து போட்டுடலாம். சரி, அப்படி 9 கீழே இருந்து மேல் பார்த்துடலாமா? இன்ல முடியுது. மயிலுக்கு போர்வை கொடுத்தவன். மயிலுக்கு போர்வை கொடுத்தவன் பேகன். இவர் கதையை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நாள் அப்படியே ராஜா நடந்து வந்துகிட்டே இருந்தாராம். அப்போ வந்து மயில் வந்து அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்குது. அது டான்ஸ் ஆடின பர்பஸ் வேறு, அதோட கேர்ள் ஃப்ரெண்டை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக டான்ஸ் ஆடும் மயில் வந்து. அது டான்ஸ் ஆடுறதை பார்த்தோன்னா அது குளிருதுன்னு நினச்சி போர்வையை கொடுத்துட்டு வந்துட்டார். அந்த காலத்து அரசர்கள்லாம் ரொம்ப இலகிய மனசாக இருந்திருக்காங்க. ஒருத்தர் கீழே அப்படியே கொடி பறந்து போகிறத பார்த்தோன்னா அவரோட தங்கத்தேரை கொடுத்துட்டார். இது மேலே படர்ந்து போ, தரையில் கஷ்டப்பட்டு படராது அப்படின்ட்டு. இப்படிப்பட்ட இலகிய மனசுள்ளவங்களாம் அந்த காலத்தில் ராஜாவாக இருந்திருக்கிறாங்க. சரி, 8 இடமிருந்து வலம் கேல ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். கை, கைக்கு வந்து என்ன சொல்லலாம்? கரம். 17 கீழே இருந்து மேல் இம்ல முடியுது. என்னென்னு பார்க்கலாம். இராணுவம். இராணுவத்திற்கு இன்னொரு வார்த்தை தமிழில் என்ன சொல்லலாம்? 5 எழுத்தில். இது முன்னாடியே கேட்டிருக்கிறாங்க. இராணுவம் அப்படின்னா வந்து பட்டாளம் அப்படின்ட்டு ஒரு பேர் இருக்குது. இப்போ இட்டாள இம் அப்படின்ட்டு. ஸோ அதான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். இட்டா ப இட்டாள இம், அதுதானான்னு பார்த்துடலாமா? சரி, இங்கே லா எப்படி வரும்னு பார்க்கலாம். முதல் எழுத்தா லா வர வாய்ப்பு இல்லை, ஆனால் இங்கே லா வருதான்னு பார்க்கலாம். 10 இடமிருந்து வலம். முதல் எழுத்தாக வி சேர்த்தால் தீபம் என்பதன் வேறொரு சொல் கிடைக்கும். முதல் எழுத்து வி ஆம்பா, அது சேர்க்கணுமா? சேர்க்காம இருக்குது. சேர்த்தா தீபத்துக்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? இங்கே லா வர மாதிரி இருந்துச்சுன்னா விளக்கு தான் அது. தீபம் என்றால் விளக்கு. அப்போ லம்னு வருது. 17 கீழ் இருந்து மேல் இராணுவம், இது வந்து பட்டாளம் தான். 13 இடமிருந்து வலம் டான் முடியுது. மூலிகை செடி ஒன்று டேஸ் தொடை. இது ஆடா தொடை. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் எந்த கடையில் போனீங்கனாலும் ஆடாதொடை சிறப்புன்னு ஒன்று கொடுப்பாங்க. இந்த நெஞ்சில் கபம் கட்டுறது, மூச்சிறைப்பு, அப்புறம் ஜலதோஷம், இதுக்கெல்லாம் வந்து சரியான மருந்து. ஃபுல்லாக நெஞ்சில் இருக்கிற அந்த கன்ஜஷனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடும். கிளியர் பண்ணி நல்லா மூச்சு விட பிடிக்கும் ஆடாதொடை. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? 14 வலம் இருந்த இடம் 8 இருக்குது. லஞ்சம். லஞ்சத்துக்கு என்ன சொல்லலாம்? இட்டு வர மாதிரி லஞ்சம், சம்திங்கு, மாமூடு, இதுக்கு நிறைய பேர் வச்சுட்டாங்கப்பா. கையூட்டு, மேல் வரும்படி, கிம்பளம். சரி, இது வந்து 8 இருக்குது, கையூட்டு சரியாக இருக்கும். நல்ல விஷயத்துக்கு கூட இவ்வளோ பேர் வைக்கிறீங்க, இதுக்கெல்லாம் இவ்வளோ பேர் வச்சுருக்காங்க பாருங்கள் நம்ம ஊரில். சரி, கை கூ அப்படின்னு இருக்குது. அது என்ன கை கூன்னு பார்க்கலாம். 14 கீழே இருந்து மேல். இந்த முறையில் தயாரிக்கப்பட்ட அரிசி உடலுக்கு நல்லது. இது கை குத்தல் அரிசி சொல்லுவாங்கள்ல, உடலுக்கு ரொம்ப நல்லது. கை குத்தல்.
4 இடமிருந்து வலம் இல்ல முடியுது. தெற்கிலிருந்து வீசுவது, தெற்கிலிருந்து வீசுறது தென்றல் தான். வடக்கிலிருந்து வீசினா வாடை. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? 15 வலம் இருந்த இடம் வீன்னு ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். பராக்கிரமசாலியை டேஸ் வீரர் என்பர். வீர தீர பராக்கிரம ராஜாதி ராஜ என்ன சொல்லலாம்? வீயில் ஆரம்பிக்குது. வீ வீரர். பராக்கிரமசாலியை வீராதி வீரர் என்பது சொல்வார்கள். வீராதி வீரர் போட்டுடலாம். 20 கீழிருந்து மேல் தீல முடியுது. திருமதி ஒரு டேஸ் திரைப்படம். திருமதி ஒரு வெகுமதி திரைப்படம். 20 இடமிருந்து வலம் வேல ஆரம்பிக்குது. உரிக்க உரிக்க இதில் ஒன்றும் இருக்காது. உரிக்க உரிக்க வெங்காயத்தில் தான் ஒன்றும் இருக்காது. வெங்காயம் போட்டுடலாம். 16 மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. சம்பளம். சம்பளத்திற்கு இன்னொரு வார்த்தைப்பா, 4 எழுத்தில் சம்பளத்துக்கு வார்த்தை யோசிச்சு பாருங்கள். கிம்பளம் லஞ்சத்துக்கு நிறைய வார்த்தை இருக்குது. சம்பளத்துக்கு வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா கூலி, 4 இடத்துல போடுறதா இருந்தால் ஊதியம், அவ்வளோதான் ஞாபகத்துக்கு வருது. இவ்வளோ வார்த்தைகளே கிடையாது அதுக்கு. ஊதியம். சுதி அப்படின்ட்டு இருக்குது. 18, அது என்னென்னு பார்க்கலாம். சம்மட்டி சுத்தி என்று சுருக்கமாக சொல்லலாம். சம்மட்டி சுத்தி, சுதி வந்து சுத்தியல், சுத்திக்கு இன்னொரு பெயர் சுத்தியல். 21 கீழிருந்து மேல் இல்ல முடியுது. 6, 6க்கு வந்து என்ன வார்த்தைகள்லாம் இருக்கின்றன? 6, நதி, புனல். புனல் என்றால் 6. சரி, 21 இல்லைன்னு நினைக்கிறேன் இடம் இருந்த வளம். 22 வளம் இருந்த இடம் பார்க்கலாம். தீ, தீக்கு இன்னொரு வார்த்தை பூல முடியுது. நெருப்பு தான். நெருப்பு. 22 கீழிருந்து மேல் நேல ஆரம்பிக்குது. ஔவைக்கு அதியமான் கொடுத்த கனி. பார்த்தீங்கன்னா இப்போ தான் சொல்லி முடித்தேன் பேகன் பற்றி. அதியமான் வந்து நெல்லிக்கனி கொடுத்தார் ஔவையாருக்கு. அவரும் வந்து இது நெல்லிக்கனிலாம் உயிரை பணத்தையும் வச்சு வந்து பறிச்சுட்டு வந்தாராம். அது மலையில் வந்து ஒரே ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குமா, அப்படியே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்குமா சைடில். அதில் வந்து இறங்கினா உசுருக்கே உத்தரவாதம் கிடையாது. அதில் கஷ்டப்பட்டு கயிறு கட்டி அவரே இறங்கி போய் நெல்லிக்காயை பறிச்சுட்டு வந்தார். பறிச்சுட்டு வந்து ஔவையார்கிட்ட கொடுத்துட்டார். அப்படிப்பட்ட நல்ல மனுஷங்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. 19 இடம் இருந்த வளம் லீல முடியுது. பூனை இல்லாத வீட்டில் இதற்கு கொண்டாட்டம், ஏலிக்கு கொண்டாட்டம். மனைவி இல்லாத வீட்டில் கணவனுக்கு கொண்டாட்டம். மனைவி அம்மா வீட்டுக்கு போனால் இவர் ரொம்ப கொண்டாடுவார், எலி மாதிரியே. அவ்வளவுதான், எல்லாத்தையும் நிரப்பியாச்சு நினைக்கிறதா? விடுபட்டிருக்கிறதா வார்த்தைகள்?
இல்லை, எல்லா கட்டங்களும் நிரப்பியாச்சு. இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்படியே வாரமலர் எங்கப்பான்னு கேட்குறவங்களுக்கு இது வந்துட்டே இருக்குதுங்க பின்னாடி. இன்னொரு 10 நிமிஷத்தில் அதையும் ரிலீஸ் பண்ணிடுறேன். நன்றி, வணக்கம், பபாய்.